ஹாய், லாஸ்ட்டாக கர்நாடகாவில் ஒரு பெரிய இஷ்யூ நடந்தது இல்லைங்க. அதை பற்றி எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம். யூடியூபர்ஸாக இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும், எல்லாருமே இதை பற்றி பேசுனாங்க. பட் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இதை பற்றி யாருமே பேசக்கூடாது அப்படின்ட்டு பெங்களூர் சிவில் கோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்குங்க. அவங்க சைடு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அறக்கட்டளையாக இருக்கட்டும், பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், இதனால் வந்துட்டு பாதிக்கப்படுது, தவறுதலாக நிறைய வந்து பேசுகிறாங்க, இது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடு இருந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு யாருமே வந்து பேசக்கூடாதுன்னு கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா நேற்று. இது வரைக்கும் இதை பற்றி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து பேசியிருக்காங்க. அந்த சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாத்தையும் வந்து நீக்கி ஆகணும்னு சொல்லிட்டு உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. இதுக்காக யூடியூப் சேனல் சைடு வந்துட்டு நிறைய பேர் வந்து கேஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை வந்துட்டு பாதிக்குது, கருத்துரிமையை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய தப்பு வேணா பண்ணிடலாம், அந்த இடத்துல வந்து இந்த லாவை யூஸ் பண்ணி எல்லாரும் வாயும் அடைக்கிற மாதிரி தானே இருக்குது. இது பேர் வந்து யூடியூபர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா gagorder வந்து சொல்கிறாங்க, வாயடிப்பு உத்தரவு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பேசணும், என்ன டாபிக் பேசணும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது எல்லாமே நம்ம வந்து பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.